அனைவருக்கும் ஜெய்பீம், வணக்கம். விஜயதாரணி போன்ற சந்தர்ப்பவாதிகளை மக்களே புறக்கணிக்க வேண்டும். ஒரு கட்சியிலே இருப்பதால் அது மாறுவதா என்பது அந்த தனிப்பட்ட நபரின் விவகாரம். ஆனால் 3 முறைகள் ஒரு கட்சியில் எம்எல்ஏவாக பதவியை அனுபவித்துவிட்டு தனக்கு பிடிக்கவில்லை என்று மாறுகின்ற பொழுது இத்தனை ஆண்டு காலம் கொண்ட கொள்கைக்கு நேர் எதிரான ஒரு கட்சியில் இணைகிறார் என்றால் இது பொதுவான மக்களாலும் சேர்ந்து கண்டிக்கப்பட வேண்டிய விவகாரம். மேலும் விஜயதாரணி தான் கட்சி மாறுவதற்கு காரணத்தை சொல்லுகிறார். நான் பாராளுமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்று நினைத்தேன், அது இயலவில்லை இந்த கட்சியில், எனவே நான் கட்சி மாறுகிறேன். இந்த ஒரு வாக்கியத்தை மட்டும் மக்கள் உன்னிப்பாக கவனிப்பார்களே ஆனால் விஜயதாரணி மக்கள் பணிக்காக அரசியலுக்கு வரவில்லை, தன்னுடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்காக வந்திருக்கிறார் என்பது. இனி எந்த காலகட்டத்திலும் விஜயதாரணி அவர்களுக்கு அரசியல் அங்கீகாரம் தமிழகத்தில் கிடைக்கப் போவதில்லை என்பது உறுதி. கட்சித்தாவல் தடுப்புச் சட்டத்தின்படி அவருடைய எம்எல்ஏ பதவி பறிக்கப்பட வேண்டும் என்று ஜனநாயக சக்திகளின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இதுபோன்ற தனி நபர்கள் மட்டுமல்லாமல் சமூக இயக்கங்களும் அரசியல் கட்சிகளும் கூட இதே தவறை செய்து கொண்டு வருகின்றன. மதவாதத்தை முன்னிறுத்தி அரசியல் என்கின்ற ஒரு பொது எதிரி கண்முன்னே தெரிகின்ற பொழுது அந்த மதவாத சக்திகளுக்கு ஆதரவாக செயல்படுவதும், இந்த நேரத்தின் முக்கியத்துவத்தை கருதாமல், இந்த தேசத்தினுடைய கட்டமைப்பை கருதாமல், தேசத்தினுடைய எதிர்காலத்தை சிந்திக்காமல் மனித மாண்பையும் மக்களையும் மதத்தின் பெயரால் பிரித்தாள்கிற சூழ்ச்சிக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் துணை நிற்பவர்களை மக்கள் அடையாளம் கண்டுகொண்டு அவர்களை ஒதுக்கி தள்ள வேண்டும் என்ற அன்பான வேண்டுகோளை பாபா சாஹேப் அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறையின் சார்பாக ஆதினந்த லெமூரியர் முன்வைக்கிறேன். ஜெய்பீம், வணக்கம்.